ஹலோ ஆல், உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு ஏசப்பா சொல்கிற ஒரு குட்டி அட்வைஸை நான் சொல்லவா? சீராக் ஞானம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பெரிதோ சிறிதோ எதிலும் குற்றம் செய்யாதே, நண்பன் ஆவதற்கு மாறாக பகைவனாகாதே. கெட்ட பெயர் இழுக்கையும் பழி சொல்லையும் வருவிக்கும். இரட்டை நாக்கு கொண்ட பாவிகளுக்கு இவை நேரும். அதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எதுலேயுமே தப்பு பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு பதிலாக எனிமி ஆகக்கூடாது. நம்மளோட பேட் நேம் நமக்கு இழுக்கையும் பழி சொல்லையும் வருவிக்குமா. அப்புறம் ரெட்டை நாக்கு கொண்ட பாவிகளுக்கு இவை நேரும். அதாவது வெளியில் ஒன்று பேசுவாங்க, உள்ளுக்குள்ளே வேற ஒன்று நினைப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, மற்றவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி குணம் ஏசப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் அந்த மாதிரி குணம் இருந்துச்சுன்னா இப்போவே மாற்றிக்கோங்க. ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. அதாவது உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட போய் ஒரு மாதிரி பேசுகிறது, உங்கள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா வேறு மாதிரி உங்கள் ஃப்ரெண்டையே தப்பாக பேசுகிறது, இந்த குணம் மட்டும் ஏசப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம ஒரு கூட்டத்தில் இருக்கோன்னா அந்த கூட்டத்தில் இல்லாத பர்சனை பற்றி பேசவே கூடாது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். ஏசப்பா குறித்து நிறைய காரியங்களை என்னால் உங்களுக்கு தெரியப்படுத்த முடியும்.